Happy Navarathri to all. இப்போ வந்து நம்ம இந்த திணை அவல் வச்சு ஒரு kesari ஒன்று பண்ணலாம். அந்த திணை அவலை வந்து லேசாக வறுத்து பொடி பண்ணிட்டு நம்ம நார்மல் kesari மாதிரி தான் ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணுற ஒரு kesari தான் இது. இதை வந்து எல்லாரும் யார் வேணாலும் ஆஃபீஸ் போகிறவங்க கூட டக்குன்னு பண்ணிடலாம். திணை அவல் வச்சு ஒரு kesari பண்ணலாம். இந்த மாதிரி kesari வெரைட்டி, அதுவும் இந்த அவல் வச்சு ஒரு kesari பண்ணுறதெல்லாம் ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணுறது தான். இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு கப்பு அவல் எடுத்துட்டு அதை லேசாக வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் எடுத்துட்டாச்சு. இதை நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் நெய் எதுவும் விடலை, ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து kesari பண்ணும்போது நெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் கலர் மாறி இருக்கு, வறுபட்டது வாசனை வருது நல்லா. ஸோ இது கலரும் கொஞ்சம் மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் போகிறோம். இதை நம்ம பொடி பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு ரவா பதத்துக்கு, ரவா kesari பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரவா பதத்துக்கு இதை பொடி பண்ணிக்கலாம். கேசரிக்கு வந்து நான் கலர் எதுவும் போட போகிறேன், நான் ஃபுட் கலர்ஸை யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ இதில் கொஞ்சோண்டு இது அதை நான் குங்குமப்பூ போட்டிருக்கேன். ஸோ இந்த குங்குமப்பூ கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இதுலேயே நம்ம குங்குமப்பூ போட்டோம்னா அது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். நம்ம இந்த kesari ரெடி ஆகிறதுக்குள்ளே இதுவும் ரெடி ஆகிடும். நம்ம வந்து இந்த பாலை வந்து நம்ம கலருக்கு இது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்திலே ரெண்டு பங்கு தண்ணி விட்டுக்குவோம். இதில் தான் நான் வந்து அந்த திணை அவல் அளந்தேன். இதில் ரெண்டு கப்பு விட்டுக்கலாம். ஒன்று விட்டுருக்கேன், இது ரெண்டாவது கப்பு. இப்போ தண்ணி சூடாக எடுத்து பாருங்க. நம்ம அந்த பொடி பண்ண திணை அவலை போடலாம். நான் இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் விடுறேன். ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி நெய் விடுறதுனால என்ன ஆகும்னா, அது ஒரு டிப் மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நெய் விட்டுட்டு அப்புறம் நம்ம அந்த ரவையை போட்டு கிளறணும் அப்படின்னா கட்டி தட்டாமல் இருக்கும். அதுக்காக வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் கட்டி தட்டாமல் இருக்கும். திணை அவல் பொடி பண்ணதை போட்டாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா அந்த ரவை கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. இது ரொம்ப குவிக்காக வெந்துடும். ஆஃபீஸ் போகிறவங்க கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நெய்வேத்தியத்துக்கு ரொம்பவே உகந்தது இந்த ப kesari. அவ்வளோதான். இப்போ பாருங்க, நல்லா வெந்தெடுத்து இது போகிறோம். இப்போ நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பில் தான் நம்ம திணை அவல் எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை. நான் அவலில் தான் வந்து அளந்திருக்கேன். அவல் பொடியை வந்து அளக்கலை, நம்ம வந்து திணையை வந்து அளந்தது தான். ஸோ இதில் ஒரு கப் சர்க்கரையை போட்டாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்க்கரை இழுக்காது. என்ன கேட்டால் நம்ம ரவை kesari வந்து கொஞ்சம் நிறைய போடுவோம், ரெண்டு பங்கு அந்த மாதிரி போடுவோம். இந்த கேசரிக்கு வந்து அவ்வளவு வந்து சர்க்கரை போட வேண்டியதில்லை. அதுவும் இல்லாமல் இப்போ நம்மெல்லாம் கொஞ்சம் சர்க்கரை கம்மியாகவே சாப்பிட்டு பழக்கப்படுறோம். முன்னாடி மாதிரிலாம் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவோம் சர்க்கரை. இப்போ இது போகிறோம்.
இது மாதிரி வேக ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கட்டி தட்டின மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு நல்லா அது வெந்ததுக்கப்புறமா சரியாயிடும். அவ்வளோதான். இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சுட்டு இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஏன்னா இது வந்து நான் சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருப்பேன், அந்த பொடி. இப்போ இந்த குங்குமம் போட்ட பால் இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் இதில் விடலாம். அதுக்கப்புறம் முந்திரி ஏலக்காய் முந்திரி திராட்சை தாளிச்சு போட்டலாம். இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நம்ம இங்கே வறுத்துட்ருக்கோம். அவ்வளோதான், முந்திரி பருப்பும் செவந்து போச்சு. இதெல்லாம் ஆறி எடுத்துனா கொஞ்சம் கெட்டிப்பட்டுடும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட thinai aval kesari ரெடி ஆகிடுது. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக பண்ணலாம். ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தால் கூட டக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டு டக்குன்னு பண்ணிடலாம். இது நைவேத்தியத்துக்கு ரொம்பவே உகந்த ஒரு prasadam தான் இது. இந்த மாதிரி எந்த சிறுதானிய அவல் கிடைச்சாலுமே நீங்கள் வந்து அதில் வந்து இதே மெத்தடில் பண்ணலாம். கம்பு, திணை, அந்த மாதிரி எந்த சிறுதானிய அவல் இருந்தாலும் அதுலேயும் நம்ம அந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். Happy Navarathri to all. Navarathri டைமில் நம்ம நிறைய prasadam பண்ண வேண்டியிருக்கும் ஒம்பது நாளும். ஸோ அப்போ வந்து மாற்றி மாற்றி பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ஒரு aval kesari நீங்கள் பண்ணலாம், thinai aval kesari நீங்கள் பண்ணலாம். இப்போ பார்த்த இந்த thinai aval kesari வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.